கொண்டு விட்டு போராட்டம் பண்ண இன்னைக்கு நான் நாமக்கல் வந்திருக்கிறேன். என்னுடைய வேலையை விட்டுட்டு நீதிமன்ற படியில விட்டுட்டு வந்திருக்கிறேன். இங்க இருக்கிற ஒவ்வொரு விவசாயியும் அவருடைய வேலையை விட்டுட்டு சொந்த காசுல.
பெண்கள் என்ற காரணத்தினால் ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. போராடுவோம், போராடுவோம். ஒன்றுபட்டு நிற்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? தமிழக அரசே, வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். பெண்கள் என்ற காரணத்தினால், பெண்கள் என்ற காரணத்தினால் ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? காலமுறை ஊதியம் தந்திடு, தந்திடு. காலமுறை ஊதியம் தந்திடு, தந்திடு. சேகரிக்கிறேன். தமிழக அரசே, தமிழக அரசே, முன்னூத்தி பதிமூணு தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு?
அங்கன்வாடி பணியாளர்களும் உதவியாளர்களும் இன்று பத்து நாட்களாக காலை வரையற்ற வேலை நிறுத்தத்துல நாங்க ஈடுபட்டிருக்கோம். முதல் மூன்று நாட்கள் நாங்க மறியல் பண்ணோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஆறாம் தேதியில இருந்து காத்திருப்பு போராட்டம். இன்றையிலிருந்து காத்திருப்பு எங்களுடைய போராட்டத்தை வடிவத்தை மாத்தி கருப்பு சேலை அணிந்து இன்று நாங்க போராட்டத்துல ஈடுபட்டிருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாளை பிச்சை எடுக்கும் போராட்டம் வச்சிருக்கோம். இந்த போராட்டங்கள் அனைத்தும் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான முன்னூத்தி பதிமூணாவது தேர்தல் வாக்குறுதி அளித்த தமிழக அரசு எங்களுக்கு இந்த இந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுக்கணும்னு இந்த போராட்டம். நாங்க வந்து எல்லாரும் வந்து எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கை மூணு வேளை சாப்பாட்டுக்கு தான் இன்னைக்கு நாங்க போராடிட்டு இருக்கோம். இன்னைக்கு பத்து நாளா பாத்தீங்கன்னா பெண்கள் மட்டுமே இருக்கிற இந்த துறை, அங்கன்வாடி துறை, பெண்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. இதுல வந்து ஆண்களே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த பெண்கள் மட்டுமே இருக்கிற துறைய ஐம்பத்தி ஒரு வருட காலமா பணி நிரந்தரமே கொடுக்காம தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்துட்டு இன்னைக்கு தமிழக அரசு எங்களை வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கு. பத்து நாட்களா நாங்க போராடியும் எங்களை அழைச்சி எங்க மாநில மையத்தை அழைச்சி பேசாம இல்ல ஊடகங்கள் மூலியமாவும் எங்களுக்கு ஒரு அறிவிப்பும் கொடுக்காம இன்னி வரைக்கும் ஏன் எங்களை இப்படி ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு தெரியல. பாத்தீங்கன்னா சொற்ப சம்பளம் மட்டுமே நாங்க வாங்கிட்டு இருக்கோம் இந்த அங்கன்வாடி துறையில. அதிகபட்சம் பாத்தீங்கன்னா எங்களுடைய அடிப்படை ஊதியமே ஏழாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் இவ்வளவுதான் எங்களுடைய அடிப்படை ஊதியமே. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் போராட்டத்துக்கும் வந்து செல்வதற்கு கூட எங்ககிட்ட பணம் இல்லாம நாங்க வந்து ரொம்ப இல்லல் அல்லல் பட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஏன் எங்களை இந்த தமிழக அரசு ஏன் இப்படி வஞ்சிக்குது அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ஐம்பத்தி ஒரு காலமா அரை நூற்றாண்டு கடந்துட்டோம் நாங்க. அப்படி அரை நூற்றாண்டு கடந்தும் இந்த திட்டம் திட்டமா இருக்கு, துறையா மாறல. எந்த ஒரு துறைக்கு என்ன ஒரு ஒரு வேலைப்பாடுகள் வேணும்னாலும் நாங்க தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா சமீப காலமா இந்த தேர்தல் பணி, தேர்தல் கமிஷன் மூலியமாவே அங்கன்வாடி பணியாளர்களை தான் வந்து பணி அமர்த்தணும்ன்ற ஒரு ஆர்டர் போட்டு எங்களை வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மெடிக்கல் துறை, மெடிக்கல்ல இருக்கிற எல்லா வேலையும் நாங்க தான் பண்றோம். நீங்க இந்த போலியோ ஒழிக்கப்பட்டதே எங்களாலதான் சொல்றீங்க. இந்த மாதிரி சொல்ற நீங்க எங்களுக்கு அழைச்சி எங்களுக்கு ஒரு வாழ்வாதார ஒரு ஒரு காலை முறை ஊதியத்துல நீங்க கொண்டு வர மாட்டேன்றீங்க. பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் முன்னேற்றம், ஒரு அட்டைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. அந்த ஆயிரம் ரூபாய் போய் கேட்டா எங்களுக்கு இல்ல, நீங்க அரசு ஊழியர்ன்றீங்க. சரி, அரசு ஊழியர் மாதிரி எங்களுக்கு சம்பளம் கொடுங்கன்னா அதையும் கொடுக்க மாட்டேன்றீங்க. நகை தள்ளுபடி பண்றீங்க. அந்த நகை தள்ளுபடி பண்ணா நீங்க அரசு ஊழியர்ன்றீங்க. சரி, நாங்க அரசு ஊழியராச்சு, எங்களுக்கு அடிப்படை ஊதியம் கொடுங்கன்னா இல்ல, நீங்க கால நீங்க வந்து தொகுப்பூதியத்துல வரீங்கன்றீங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலயும் பெண்களான எங்களை வந்து ஏமாத்திட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஏமாற்றம், ஏமாற்றம், ஏமாற்றம் மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கிற இந்த பெண்களை அழைச்சி தயவு செய்து முதல்வர் ஐயா அவர்கள் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு எதிர்காலத்தையும் எங்க பிள்ளைங்களோட எதிர்காலத்தையும் கணக்கில் கொண்டு உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியான முன்னூத்தி பதிமூனை விரைவில் நீங்க நிறைவேற்றீங்கன்னு கேக்குறோம். இல்லை என்றால் எங்களுடைய போராட்டம் இதே இதை இதை விட மிக கடுமையாக இருக்கும் என்பதை தங்களுக்கு அறிவித்துக் கொள்கிறோம். நன்றி. தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் மாநில இணை செயலாளர் எஸ் எம் தாசிம் பானு, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்து. நன்றி.